திரு ஜி.கே.நாகராஜ், பிரதமர் மோடியுடைய இன்றைய உரையில வந்து தமிழ்நாட்டிற்கு தாங்கள் செய்ததை சொல்லுவது ஒன்று, இன்னொரு பக்கம் கடந்த ஆட்சியோட ஒப்பிட்டு பேசுறது. ஒப்பிட்டு பேசும்போது அது வழக்கமாகவே நாம் வரி பகிர்வு அதிகம் கொடுக்கும்போது இங்க வருவதும் அதிகமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முதல் கட்டமா வச்சாரு ஆர்கே.
இல்ல, முதல்ல அவரு ராதாகிருஷ்ணன் அவர் பேசினப்ப ஏதோ எல்லாம் கையை கட்டிட்டு கூனி குறுகி நிக்கிற மாதிரி பேசினாரு. அவர் இன்னும் தமிழ்நாட்டு அரசியலை பத்தியே நினைச்சிட்டு இருக்காரு நினைக்கிறேன். இன்னும் வந்து வேங்கை வயல் நிகழ்ச்சி, அமைச்சர்கள் ஓசி ஓசின்னு மக்களை பேசுறது, பட்டியலின மக்களை தனியா உட்கார வைக்கிறது எல்லாம் திமுக அமைச்சருடைய பழக்கம். ஒரு முறை நான் பார்த்தேன், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு படத்துல, உதயநிதி ஸ்டாலின் படம் நினைக்கிறேன், ஒரு படம் பார்த்துட்டு இருக்காரு. ரெண்டு சேரை கேப் விட்டு தான் அமைச்சர் உட்கார்ந்துருக்காங்க, பக்கத்துல கூட உட்காரல. அதனால இங்க இன்னைக்கு மோடிஜி நிகழ்ச்சியில் ரொம்ப சர்வசாதாரணமா வந்தாரு, நாங்கெல்லாம் மேடையில் இருந்தோம், கையெடுத்து கும்பிட்டாரு, ரொம்ப கேஷுவலா வந்து உட்கார்ந்தாரு. எந்த விதமான ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லை.
அவர் சேருக்கு இடையிலையும் இன்னைக்கு ரெண்டு சேருக்கு இடையிலையும் கேப் இருந்துச்சு சார் ஸ்டேஜில்.
இல்ல, அதுக்கு காரணம் செக்யூரிட்டி. ஏன்னா பின்னாடி வந்து அவங்க பின்னாடி இருக்கிற அந்த போலீஸ் செக்யூரிட்டியோட விஷயத்துக்காக. ரெண்டாவது, நாங்க போய் அவ்வளவு ஒரு கூர்மையான ரொம்ப கொம்புள்ள ஒரு இது கொடுத்தோம், ஜல்லிக்கட்டு காலை கொடுத்தோம், அந்த உருவப்படம் கொடுத்தோம், கிராஸ்ல கொடுத்தோம். அதை அன்போடு வாங்கிட்டாரு. விவசாய தலைவர் எல்லாம் கூப்பிட்டு தட்டி கொடுத்தாரு. அதாவது நீங்க இது மாதிரியான ஒரு பிரதமரை இதுவரைக்கும் வரலாறு சந்தித்ததில்லை. அந்த அளவுக்கு ஒரு அருமையான எளிமையான மனிதர். அவரை போய் ஏதோ திமுகவோட அந்த அந்த இதோட கம்பேர் பண்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஏதோ பேசணுங்கிறதுக்காக பேசுறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஜனநாயக ரீதியான கட்சி, ஏதோ ஒரு குடும்பம் சேர்ந்து ஒரு கிச்சன் கேபினெட்ல முடிவு பண்றது இல்ல. யாரை முதல்வர் ஆக்கணும், யாரை அமைச்சர் ஆக்கணும், யாரை வந்து கவர்னர் ஆக்கணும் முடிவு பண்றது இல்ல. இதெல்லாம் குழு எடுக்கிற முடிவு. அந்த கட்சியில் இருந்தா மட்டும்தான் அதனுடைய அருமையும் புரியும். ஏன்னா இது குழுவான முடிவு, ஜனநாயக ரீதியான முடிவு எடுக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனால முதல்ல அதை பதிவு செய்ய விரும்புறேன். ரெண்டாவது, நிறைய சொன்னாங்க.
குடும்ப கட்சி அப்படின்னு சொல்றீங்க, குடும்ப கட்சி அப்படின்னு தொடர்ந்து விமர்சனங்கள் வைக்கப்படுது.
நான் தமிழ்நாட்டுல
ஆனா மக்களால் அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டுக்கிட்டு தானே இருக்காங்க, குடும்ப உறுப்பினர்களா இருக்கிறாங்கிறதற்காக அவங்கள வந்து நிராகரிச்சிடலையே மக்கள்.
இல்லைங்க, 63 வருஷம் குடும்ப கட்சி காங்கிரஸ் கட்சி தான் இந்தியாவை ஆண்டதுங்க. நேரு எங்க போனாரு? நேரோட குடும்பம் தான் இன்னைக்கு ஆட்சி செய்கிறது. அவர் தான் அதுக்கப்புறம் வழி வழியா வருது. காந்தி எங்க போனார்? சர்தார் வல்லபாய் பட்டேல் எங்க போனார்? அவங்க குடும்பம் எங்க போனாங்க? காந்திங்கிற பேர் இவங்க வாங்கிட்டு நேரு குடும்பம், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி வந்து தொடர்ச்சியா வந்துட்டு இருக்காங்க. அது இப்ப மாறிடுச்சு. நார்த் வட மாநிலங்கள்ல மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரே பிரச்சனை, தென் மாநிலங்கள்ல இவங்க ஹிந்தி படிக்க வேண்டாம்னால மோடிஜி அவர்கள் சொல்லுகின்ற கருத்து மக்களை சேர்ந்து உள்ளபூர்வமாக மனசுல போய் சேர்றதில்லை. அதனால அந்த விஷயங்கள் புரியல. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா மோடிஜி அவர்கள் பேசுறாரு.
சார் நீங்க அப்படி சொல்றீங்கன்னா அவ்வளவு அழகா டிரான்ஸ்லேட் பண்ணார் இல்லையா? அப்ப திரு எல்முருகன் வந்து சரியா டிரான்ஸ்லேட் பண்ணலன்னு ஒரு அர்த்தம் வந்துராதா?
இல்ல சொல்றேங்க, நீங்க ஒரு வார்த்தையை நான் சொல்லி அவர்கள் புரிந்து கொள்வதற்கும், அதான் நான் சொல்லி புரிந்து கொள்வதற்கும் என் உணவுபூர்வமாக நான் பேசுவதற்கும் இன்னொரு பேசும் வித்தியாசம் இருக்கு.
அவர் மிக சிறப்பா டிரான்ஸ்லேட் பண்ணாரு
அதனால அதெல்லாம் ஒரு எங்களுக்கு தடையா இருக்கிறது. ஆனால் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி மெல்ல மெல்ல மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோற்று இல்ல, கோழி பிரியாணி இல்ல, பாட்டில் இல்ல, எதுவும் இல்ல. சத்தம் இல்லாம தேசபக்தர்கள் வந்து ஒரு கடும் வெயில்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. மோடிஜி வரைக்கும் ஒரு மணி நேரம் லேட் ஆச்சு. ஒரு மணி நேரம் சத்தம் இல்லாம அமைதியா உட்கார்ந்து இருந்தாங்க. உள்ள வர்ற போது மோடி மோடி மோடிஜி மீண்டும் வேண்டும் மோடி மீண்டும் மோடி என்று மக்கள் கத்துறாங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க.
சார். நான் ஒரு உதாரணத்தை இதோட ஒப்பிட்டு சொல்றேன். தாராபுரத்தில் கடந்த முறை பிரதமர் வந்தார். இன்னும் அதிமுக கூட்டணி கட்சிகளோட நீங்க எல்லாருமே மேடையில இருந்தீங்க, நான் ரிப்போர்ட்டிங்ல அங்க இருந்தேன். அப்போ இதை விட இன்னும் கூட்டம், ஏன்னா அதிமுக கூட்டணி கட்சிங்கிறதுனால அவங்களுடைய கூட்டமும் இருந்தது. அப்படி பார்க்கும் பொழுது அந்த தேர்தலில் கூட்டம் தான் தீர்மானிக்கும்னா அந்த தேர்தலில் இன்னும் பெருவாரியான வெற்றி உங்களுக்கு வந்திருக்கணும்ல
நான் இப்பொழுது கூட்டம் தீர்மானிக்கிறது என்று சொல்லவே இல்லை. அந்த கூட்டம் போட்ட கோஷம், அந்த உணர்வோடு கோட்டர் இல்லாமல் கோழி பிரியாணி இல்லாமல் வந்து அமர்ந்த கூட்டம், தேசபக்த கூட்டத்தை பத்தி பேசுறேன். கூட்டத்தை கூட்டுறது யாரு வேணா கூட்டலாமுங்க. இன்னைக்கு வண்டி கொடுத்து வாகனம் கொடுத்தா கூட்டம் வந்து இறங்குவாங்க எல்லாருமே. பேட்ச பாக்கெட்ல 2 பேட்ச் வச்சுக்குவாங்க. அண்ணா திமுக ஒரு பேட்ச் இருக்கு, அதை கழட்டிட்டு திமுக மீட்டிங் போறப்ப திமுக பேட்ச் போட்டுக்குவாங்க. அதுதான் நடைமுறையில் இருக்கிறது இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆனால் அந்த கூட்டம் இங்க அமரவில்லை. இந்த வந்த கூட்டம் தேசபக்த கூட்டம். திரும்ப திரும்ப சொல்ற தேசபக்த கூட்டம், நல்ல அரசியலை விரும்புகின்ற கூட்டம், மோடிஜியை விரும்புகின்ற கூட்டம்.
சார். இதுல நான் ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன் சார். அதாவது பாஜகவிற்கு வருபவர்கள் மட்டும்தான் தேசபக்தர்கள் கூட்டம், மற்ற கட்சிக்கு போறவங்க எல்லாம் தேசபக்தர்கள் இல்லைன்னு எப்படி சார் சொல்ல முடியும்? இதுவே ஒரு பிரித்தாளக்கூடிய ஒரு முயற்சி தானே. எந்த கட்சிக்கு போனாலும் அவங்களுக்கு தேசபக்தி இருக்கும், தேசபக்தி இல்லைன்னு எப்படி சொல்லிட முடியும்?
இல்லைங்க, தேசம் இல்ல. நான் எப்படி சொல்றேன்னா அது எப்படி எடுத்துக்கலாம் நீங்க? இப்போ 60 ஆண்டு காலம் 65 ஆண்டு காலம் மாறி மாறி தமிழ்நாட்டை கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்திருக்கின்றன. அதிலிருந்து மாறுபட்டு ஒரு கூட்டம் வருகிறது. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை. அவர்களுக்கு வந்து இந்த தேசம்தான் முக்கியம் என்று வருகிறார்கள். எலெக்ஷன் சமயத்துல தேர்தலுக்கென்று நிதி கொடுப்பதில்லை, ஒரு வேட்பாளருக்கு பணம் கொடுப்பதில்லை, வாக்குச்சாவடிகளுக்கு நாங்கள் கட்சியிலிருந்து பணம் கொடுப்பதில்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு ஒரு கூட்டம் வருகின்ற பொழுது, தானாக வருகின்ற பொழுது, நாங்கள் வைக்கின்ற இந்துத்துவா என்ற கொள்கையோடு இந்த தேசத்தின் இறையாண்மை, ஒற்றுமை, கலாச்சாரம், பண்பாடு என்று சொல்கின்ற பொழுது அதை தேடி வருகின்ற கூட்டம் தேசபக்தர் கூட்டம் என்று சொல்கின்றோம். ஏனென்றால் ஆன்மீகத்தை இந்த தமிழ்நாட்டில் ஆன்மீகம் இல்லை, கடவுளை வந்து நாங்கள் கும்பிட மாட்டோம், உடைப்போம் என்று சொல்கின்ற திராவிட கட்சிக்கு போறவங்களுக்கும்
நீங்கள் சொல்ற அதே தேசபக்திக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். கடந்த 75வது ஆண்டு சுதந்திர தின இந்தியாவிற்கு பிரதமர் மோடியுடைய கோரிக்கையை ஏற்று இந்தியா முழுவதும் வீடுகளில் தேசிய கொடி ஏற்ற வேண்டும் என்று ஒரு அறிவிப்பு வந்து தமிழ்நாட்டிலையும் எல்லார் வீட்டில் ஏத்துனாங்க, நாங்களும் காட்சிப்படுத்தினோம், செய்திகள் வந்தது. ஆனால் தேர்தல்கள்ல அது பிரதிபலிக்கிறதா? அப்ப தேசபக்திக்கும் தேர்தல் பக்தியும் வெவ்வேறு தானே.
நீங்க எங்களுடைய கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. கையில்ல கால் இல்லைன்னு சொன்னீங்க. இன்னைக்கு நாங்கள் கூட்டணி அமைத்தாவது 4 எம்எல்ஏக்களை பெற்றிருக்கிறோம். இப்பொழுது எங்களுடைய ஓட்டு சதவீதம் இன்னொன்னு பாருங்க. இப்பொழுது எங்களுடைய திட்டங்கள் 3 கோடி மக்களை சென்றடைந்திருக்கிறது. இன்னைக்கு பல இடங்கள் அண்ணன் சொன்னாங்க, எய்ம்ஸ் பத்தி சொன்னாங்க. நான் சொல்றேன், எந்த திட்டத்தையும் மத்திய அரசு திட்டத்தை செயல்படுத்த தமிழக அரசு இங்கு தயாராக இல்லை. ஏன் கடந்த ஆட்சியில் கொண்டு வந்த 33 திட்டங்களை கூட இன்னும் செயல்படுத்தல. அவிநாசி திட்டம் 2000 கோடி 96% முடிஞ்ச வேலையை இன்னைக்கு வரைக்கும் திமுக நிறைவேற்றவில்லை. காவிரி குண்டாறு இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றவில்லை. இன்னும் கோயம்புத்தூர் விமான நிலைய விரிவாக்கம் இன்னைக்கு வரைக்கும் செய்யல.
சரி, அந்த திட்டமெல்லாம் 3 ஆண்டுகளா நிறைவேற்றவில்லை. சரி, 3 ஆண்டுகளா நிறைவேற்றவில்லை என்ற உங்கள் வாதத்தையே நான் அப்படியே எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் எய்ம்ஸ் குறித்து கேட்டார்கள் இல்லையா, கடந்த தேர்தல்லையும் இதே செங்கலை தூக்கிட்டு தானே திமுக போனாங்க பரப்புரைக்கு. அப்ப அந்த எய்ம்ஸ் இன்னைக்கு என்னவாக இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
கடந்த வாரம் 6 எய்ம்ஸ் திறந்து வச்சிருக்கார் பாரத பிரதமர் அவர்கள். நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல காமிக்கப்படுற மெத்தனம். மதுரையில தொடர்ச்சி எத்தனை கமிஷனர் மாத்திருக்காங்க, எத்தனை கமிஷனர் மாறி இருக்கிறாங்க, என்ன அங்க நிர்வாகம் இருக்கிறது? ஒரு இடத்தை எடுக்கணும், முறையான அனுமதி பெறணும், வடிவமைப்பு கொடுக்கணும்.
எய்ம்ஸுக்கும் அதற்கும் என்ன சார் சம்பந்தம்? சார், கமிஷனர் மாற்றுவதற்கும் எய்ம்ஸுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
இல்ல, நீங்க அதான் சொல்றேன், நீங்க அந்த பணிகளை யார் செய்யணும்? மத்திய அரசு செய்யக்கூடிய பணி அல்ல. இன்னைக்கு கல்லூரி பாருங்க, எய்ம்ஸ் கல்லூரி நடந்து கொண்டிருக்கிறது, கல்லூரி நடந்து கொண்டிருக்கிறது.
கமிஷனர் மாற்றுவதனால ஜப்பான் நிதி கொடுக்கல.
கட்டிடம் கட்டுகின்ற பணி என்பது மாநில அரசு செய்ய வேண்டிய பணி. அதற்கான திட்டங்கள், அதற்கான வரைபடம் தயாரிப்பது, இடம் எடுப்பது, எடுத்துக்கிட்டு இதெல்லாம் மத்திய மாநில அரசுடைய பணி. அதுதான் மெத்தனங்கிறேன் நான். அந்த மெத்தனம்
பிலாஸ்பூர்ல மாநில அரசு தான் பண்ணுச்சு, இங்க பண்ணல, அவ்வளவுதானே சார்.
தான்
ஒரே நேரத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டது.
எய்ம்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க. நான் சொல்றேன், பல பல திட்டங்கள், எய்ம்ஸ் மட்டுமல்ல, பல திட்டங்களுக்கு இங்கு திமுக அரசு மிகுந்த மிகுந்த மெத்தனம் காட்டுகிறது. ஊழல் இருக்குதா, அது ஏதாவது கமிஷன் வருமா, வருமானம் வருமா, அதைத்தான் கான்சென்ட்ரேட் பண்றாங்க. உதாரணத்துக்கு மணல் அள்ளுனாங்க, 5000 கோடிக்கு மணல் அள்ளப்பட்டது. கஜானாவுக்கு எவ்வளவு போச்சு? 50 கோடி. டீசல் போட்ட செலவு மட்டும் 200 கோடி. 200 கோடிக்கு டீசல் போட்டு மணல் அள்ளி விட்டு 50 கோடி அரசாங்க கணக்கில் வச்சிருக்கிறாங்க. 5000 கோடி வருமானம்.
சரி,
அதனாலதான் இடி போஸ்ட் சோதனை பண்றாங்க. உடனே இடி போச்சுன்னா என்ன சொல்றாங்க?
இல்ல ஊழல் குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க.
ஐயோ
ஊழல் குற்றச்சாட்டு அப்படின்னு வரும் பொழுது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மீதான விமர்சனத்தை ஆர்கே வைக்கிறார், உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு. அப்ப ஊழல் அவரை வந்து புகழ்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை ஆர்கே எழுப்பினாரு.
பாருங்க, தமிழ்நாட்டுல நாங்க கருணாநிதி அவர்களையும் புகழ்கின்றோங்க. நான் ஒன்னும் அவர் எல்லாம் இகழ்ந்தெல்லாம் பேசல. தவறு நடந்த பொழுது யாரா இருந்தாலும் சுட்டி காட்டார்.
இல்லையே, பிரதமர் பேசல. இன்னைக்கு வந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா குறித்தும் எம்ஜிஆர், முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் குறித்து மட்டும்தானே பேசினாரு
பாருங்க, இல்லைங்க, கருணாநிதி அவர்களை பற்றி இழிவாக பேசினாரா? தரந்தாழ்த்தி பேசினாரா?
சார்.
இல்லையே.
பலமுறை கூட்டணி இருந்தவர்கள்.
பேசினதை தான் கேட்க முடியும் சார்.
அவங்க சொன்னாங்க, இல்ல இன்னொரு வார்த்தை கவனிங்க,
உடனே அதுக்காக அவங்கள பத்தி இப்படி பேசினாங்களாங்கிறது எப்படி இருக்கும்?
இல்ல இன்னொரு வார்த்தை கவனிங்க. அவர் என்ன சொன்னார்? எங்களோடு பயணம் செய்தவர்கள் சொல்லி சொன்னாரு. பாரத பிரதமர் மோடி அவர்கள் எங்களோடு நீண்ட பயணம் செய்தார்கள், எங்களோடு கூட்டணியில் இருந்தார்கள். உண்மை தானே? அதனால் தனக்கு மிக நெருக்கமாக தெரிந்தவங்களை பற்றி சொல்றாங்க.
இன்னைக்கு அதிமுக வந்து அவங்க கூட்டணியே வேண்டாம், கதவுகள் மூடப்பட்டு விட்டனன்னு சொல்லி அதிமுக ஒரு நிலைப்பாடை எடுக்கும்போது மீண்டும் நீங்கள் அவர்களுடைய தலைவர்களை இங்கே போற்றுவது அப்படிங்கிறது வந்து இன்னும் கூட்டணிக்கான அழைப்பா பார்க்க மாட்டாங்களா? வெவ்வேறு கூட்டணி
காங்கிரசுக்கு உடைய தலைவரை நீங்க இன்னைக்கு வரைக்கும் காந்தி வந்து காந்தினாவே காங்கிரஸ் தோட்டத்தை உருவாக்கி இருக்கிறீங்க. நாங்க காந்தி அவர்களை போலவில்லையா? காந்தி விரும்பிய தூய்மை இந்திய திட்டத்தை நாம் கொண்டு வரவில்லையா? சர்தார் வல்லபாய் பட்டேல் காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர் தான், காங்கிரஸ் உடைய அமைச்சரவையில் இருந்தவர் தான். அவருக்கு நாங்கள் மிக உயரமான சிலையை வைத்து அவர்களை நாங்கள் போற்றவில்லையா? நாங்கள் நல்ல மனிதரா என்று பார்க்கிறோம். அவர் செய்த சமுதாயத்துக்கான பணி என்ன என்கின்ற பார்க்கிறோம்.
அதிமுக அப்ப சரி, நீங்கள் பொதுவாக புகழ்வதாக எடுத்துக்கொண்டால் அவர்கள் அதிமுகவை நிறுவனர் ஒருத்தர், அதிமுகவுக்கு நீண்ட காலமாக பொதுச் செயலாளராக இருந்து அந்த கட்சியை வளர்த்தெடுத்தவர் இன்னொவர், இந்த இரண்டு பேரை புகழ்வதன் மூலமாக அதிமுக வாக்குகளை கவர நினைக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி வராதா? நீங்க வந்து அவர்களுடைய வாக்குகளை ஈர்ப்பதற்காக பேசுறீங்க.
பாருங்க, நாங்க எல்லா நீங்க ஒண்ணு பாத்துக்குங்க, பாஜக ஒருபோதும் தாஜா அரசியல் வாக்கு அரசியல் பண்ணாது. நீங்க தயவு செய்து பாத்துக்குங்க. நாங்க பேசுற பேச்சுல நியாயம் இருக்கும், உண்மை இருக்கும், தேசத்தின் வளர்ச்சி குறித்து தான் பேசுவோம். வாக்கு அரசியல் தாஜா அரசியல் கிடையாது. சிறுபான்மை மக்களுக்காக ஒரு பேச்சும் பெரும்பான்மை மக்களுக்காக ஒரு பேச்சும், ஒருவரை இழிவுபடுத்தி மற்றவரை உயர்த்தி தாழ்த்தி அவர்களை பிரிப்பதும் அந்த வேலையை ஒருபோதும் பாஜக செய்யாது. பாஜகவுடைய பணி என்பது உண்மையை சொல்லும், தேசத்தை வளமாக்கின்ற பணியை நாங்கள் செய்வோம் ஒழிய தாஜா அரசியல் இல்லை.
இது ஒருத்தவங்களை புகழ்வது அப்படிங்கிறது கூட்டணியே வேணான்னு சொல்லிட்டு போன கட்சியுடைய மறைந்த தலைவர்களை புகழ்வது. இன்னும் சொல்ல போனால் சரி, இந்த தலைவர் தான் கூட்டணி வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னா நீங்க புகழக்கூடிய அவர் மோடியா லேடியான்னு கேட்டுதான் தேர்தலையே வெற்றி பெறுகிறார்.
எங்க நாங்க பாரத் ரத்னா விருது கொடுத்தோம், நரசிம்மா அவர்களுக்கு கொடுத்தோம், முன்னாள் காங்கிரஸ் உடைய முன்னாள் பிரதமர் கொடுத்தோம். அப்ப காங்கிரஸ் ஓட்டை வாங்குற அர்த்தமா நாங்க? அப்படிலாம் கிடையாதுங்க. நான் சொல்றேன், அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை பற்றி பேசுறாங்க நம்முடைய பிரதமர் அவர்கள். உண்மையிலேயே அவங்களுடைய பணி இன்னைக்கு சிறந்ததாக நினைக்கிறாங்க. அந்த தலைவர்களை பற்றி அவரோட நடந்த கூட சென்ற பயணத்தை பற்றி நினைச்சு பார்க்கிறாரு, அது குறித்து பேசுறாரு. நீங்க ஏன் அந்த ஓட்டு வங்கி அரசியலா நீங்க பாக்குறீங்க? அப்படி பார்த்தா எல்லாத்த பத்தியும் பேசினா அப்ப கருணாநிதி அவர்களை பற்றி வாக்கு வங்கி வரணும் ஓட்டு வரணும்னு நினைச்சோம்னா கருணாநிதி பற்றி தொடர்ந்து எங்க தலைவர் பேசலாமே.
சரி, தென் மாவட்டங்கள் மூழ்கி இருந்த போது ஏன் வந்து பிரதமர் பார்க்கலன்னு அந்த மக்கள் கேட்பாங்க.
ஏன் திமுக விமர்சனம் பண்ணி பேசணும்?
இதே விவாதங்கள்ல பலமுறை விமர்சனங்கள் வந்திருக்கு. நாளைக்கு அங்க போய் திட்டங்களை தொடங்கி வைக்கிறாருங்கும் போது அப்ப தேர்தல் நேரத்தில் வரக்கூடிய பிரதமர் ஏன் இதற்கு முன்பு வரலன்னு கேட்க மாட்டாங்களா? பொதுவான ஒரு பார்வை வரும்ல.
பாருங்க, நீங்க எங்களுடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நேரடியாக கிளம்ப இருந்தாங்க. ஒரு நிதியமைச்சர் போய் அங்க பணி செய்யறாங்க. எங்களுடைய மாநில மற்ற அமைச்சர்கள், மாவட்ட மாநிலத்தினுடைய எங்களுடைய முருகன்ஜி அவர்கள் போய் அங்க களப்பணியாற்றுறாங்க. கட்சியிலிருந்து பல பேர் போய் களப்பணியாற்றுறாங்க தூத்துக்குடியில. சென்னையில எங்களுடைய களப்பணி ஏறக்குறைய 2000 பேரோடு எங்க மாநிலத்தில் ஆனா தூத்துக்குடியில் வெள்ளத்தில் விழுந்த பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்தி கூட்டணி பேச டெல்லி போறாங்க. அதை செய்யலையே. எங்களுடைய அமைச்சர் உடனடியாக களமிறங்கி வேலை செஞ்சாங்க. அதனால நாங்க மக்கள்கிட்ட அதான் சொல்றோமே, ஏதோ வரல அப்படிங்கிறதுக்காக அல்ல, எங்க பிரதமர் அங்க இருந்தால் இல்லாவிட்டாலும் கூட என்ன பணி நடக்குமோ அந்த பணியை எங்களுடைய நிர்வாக இருந்து கவனித்தார்கள். உடனடியாக அங்க இருக்கிற மக்களுடைய துயரத்தைக்கு அங்கே சென்று அவருடைய பணியை செய்தார்கள். இது சிறப்பா செஞ்சாங்க, இதுல மாற்று கருத்து இல்லை. நீங்க தூத்துக்குடி போனதுனாலதான் பிரதமர் வந்திருந்தா தான் அப்படின்னா பிரதமர் பல இடங்களுக்கு போறது இல்லை. பல இடங்கள்ல அமைச்சர்கள் இருக்கிறாங்க, எல்லா இடங்கள்லயும் பிரதமர் போய் ரீச் ஆக முடியாது. முதலமைச்சரே அன்னைக்கு வரலையே. தூத்துக்குடியில மக்கள் துயரத்தில் இருந்த பொழுது முதலமைச்சரே டெல்லியில் இருந்தாரு. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
பிரதமர் வரவில்லை அப்படிங்கிறது ஒரு கோரிக்கையை கேட்க மாட்டாங்களா மக்கள்ங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
அதுதாங்க, நீங்க இந்தியாவுல பல இடங்கள்ல துயரங்கள் ஏற்படுகின்ற பொழுது பல இடங்கள்ல போய் பாக்குறப்ப பல இடங்கள்ல பிரதமருடைய நிகழ்ச்சியை பொறுத்து அது அமையும், போய் பாக்குறாங்க. ஆனா அதற்காக இருக்கின்ற அதிகாரிகள் அமைச்சர்கள் போய் பார்க்கின்ற பொழுது அதுவே போதுமானது.
தமிழ்நாட்டிற்கு வந்து இதயத்தில் இடம் கொடுத்திருக்கிறார் பிரதமருங்கும் போது இன்னும் உரிமையோடு அவங்க கேட்பாங்கல்ல மக்கள்.
நீங்க கோ பேக் மோடின்னு சொல்லி நீங்க வந்து திமுக சொன்னாங்க, கோ பேக் மோடி வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னீங்க, கரு பலூன் விட்டீங்க. நீங்களே போய் கேலோ இந்தியா விளையாட்டு கூப்பிட்டீங்க. பிரதமர் வந்தாரா இல்லையா? வந்தாரா இல்லையா? வேற ஏதாவது பிரதமர் வந்திருப்பாரா? ஒரு அமைச்சர், மாநில அமைச்சர் போய் கூப்பிட்ட உடனே உடனடியாக வந்து கேலோ இந்தியாவுல கலந்து கொண்டு அன்றைக்கு மற்ற பணிகளை முடித்துக் கொண்டு ஒரு வார்த்தை கூட திமுக பற்றி எதிர்பார்த்து பேசாமல் திரும்பி சென்றார் நம்முடைய பாரத பிரதமர்.
சார்,
அந்த அன்பு இல்லாம இருந்தா வந்திருப்பாரா?
அரசியல் ரீதியான ஒரு நகர்வையும் அரசு ரீதியான ஒரு நகர்வையும் நாம வந்து சோசியல் மீடியாவில் ஒப்பிடுற மாதிரி ஒப்பிட முடியுமா சார்? அரசியல் ரீதியான நகர்வுடைய தளம் வேறு, அரசு ரீதியான புரோட்டோகால் என்பது வேறு. அதே கோபேக் இப்படி ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கோமே, கோபேக் மோடி என்று சொன்னவர்கள் தான் அவர்கள் ஆட்சியில பிரதமரை அழைத்து தான் அந்த விழாவை தொடங்கி வைக்கணும்னு ஏன் நினைக்கிறாங்கிறது தெரியலையா? அது அந்த வாதத்தையும் சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
நீங்க ஆட்சியில இல்லாத பொழுது நீங்க பேசிய பேச்சுக்கள் என்னெல்லாம் பேசுனீங்க? ஒரு அன்னைக்கு அதிமுக எப்படி எல்லாம் நீங்க தரக்குறை விமர்சனம் செஞ்சீங்க? அடிமைகள்னு சொன்னீங்களா இல்லையா? அப்படி இருக்கிறவங்க என்ன சொல்லணும்? நாங்க வந்து செய்ய மாட்டோம், நாங்க அன்னைக்கு பேசணும், நாங்க அதனால இவரை கூப்பிட மாட்டோம்னு சொல்லணுமா இல்லையா? அப்ப உங்களுக்கு ஏதோ வேண்டும், மக்கள் மத்தியில மோடி அவர்கள் வர வேண்டும், கேலோ இந்தியா தொடக்க வேண்டும், அப்பொழுதுதான் தங்களுக்கும் தங்களுடைய நிகழ்ச்சிக்கும் மரியாதை கிடைக்கும் என்ற எண்ணத்துல அதற்கான உரிய முக்கியத்துவம் கிடைக்கும் சொல்லி நீங்க பாரத பிரதமரை கூப்பிடுறீங்க. உங்களுடைய சுயநல
பேசலாம் சார்.